amma நீ கண் திறவாயோ, அஞ்ஞான இருளை நீக்க வாராயோ. உனது ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை இடைவிடாது பக்தியுடன் ஓதுகிறேன். அஞ்ஞானிகள் வாழும் இந்த உலகில் அஞ்ஞானம் நீக்க வேறு யாருள்ளனர்? விஞ்ஞானத்தின் பொருள் நீ அல்லவா?
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு உபதேசாமிர்தம்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குழந்தைகளை வளர்க்கும் விதம். ஸோ இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் பாருங்க. இதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். குடும்பத் தலைவர் தனது மகளின் படிப்பை பற்றி அம்மாவிடம், amma இவள் ஒரு வரி கூட படிப்பது இல்லை, அம்மாதான் உபதேசிக்க வேண்டும். மனைவியை குறித்து இவள் மகளை செல்லம் கொடுத்து கெடுக்கின்றார் என்றார். மனைவி, குழந்தையல்லவா amma, நாங்கள் இருவரும் சேர்ந்து அடிக்க வேண்டும் என்று நினைத்தால் சரியில்லை அல்லவா, அதனால் நான் ஒன்றும் சொல்லுவது இல்லை. ஒரு பக்தர், இக்காலத்தில் தாய்மார்கள் தான் குழந்தைகளை அதிகம் செல்லம் கொடுத்து கெடுக்கிறார்கள் அப்படின்னு பக்கத்துல இருக்கிற யாரோ ஒரு பக்தர் சேர்ந்து சொல்றாராம். amma சொல்றாங்க, தாய்மார்களை மட்டும் ஏன் குறை கூற வேண்டும்? குழந்தைகளை வளர்ப்பதில் தந்தைக்கும் பங்குண்டு. பெற்றோர்களுக்கு குழந்தைகளை சிறு வயதிலேயே பள்ளிக்கு விட வேண்டும், அவர்கள் படிக்க வேண்டும், வேலை பார்க்க வேண்டும் என்றுதான் சிந்தனை. அவர்களின் ஆன்மீக வளர்ச்சியை குறித்தோ நல் இயல்புகளை குறித்தோ சிறிதும் கவலைப்படுவதில்லை. குழந்தைகள் மீது அன்புள்ள பெற்றோர் முதலில் அவர்களை அவர்களது நல் இயல்புகளில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களிடம் நல்ல பண்புகளை வளர்க்க முயற்சிக்க வேண்டும். அதற்கு பிறகு ஆன்மீக விஷயங்களை அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். நல்ல நீதி கதைகளை சொல்ல வேண்டும். ஜபம், தியானம் ஆகியவற்றை செய்ய பழக வேண்டும். சாதனைகளின் மூலம் அறிவாற்றலும் நினைவாற்றலும் அதிகரிக்கும். புத்தகத்தை திறந்து ஒரு முறை படித்தால் வருடம் பூராவும் படித்த விஷயங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும். கேள்வி கேட்டால் கம்ப்யூட்டரை போல மனதில் பதில் தோன்றும். அத்துடன் நல்ல இயல்புகளும் வளரும். அவர்களுக்கு உலகியல் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். amma என்ன சொல்றாங்க பாரு, எடுத்த உடனே ஏன் படி படின்னு திணிக்கிற, அது ஆட்டோமேட்டிக்கா வரும். எப்ப வரும் தெரியுமா? சாதனைகள் மூலம் அறிவாற்றல் நினைவாற்றல் அதிகரிக்கும். ஜபம், தியானம், ஆன்மீக நல்ல விஷயங்கள் எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு உபதேசிக்கும் பொழுது அந்த குழந்தைங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். முதல்ல அந்த குழந்தைங்களுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். அப்போ அவங்களால எப்படி சொல்றது, அந்த சாதனை மூலமா அவங்களுடைய அறிவாற்றல் நல்ல அந்த மூளைக்கு வந்து நல்ல வளர்ச்சி கிடைக்குமா. நினைவாற்றல் எல் எதையும் மறக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு நினைப்பே இருக்காதான். அப்போ புத்தகத்தை ஒரு முறை அவங்க படிச்சா கூட எப்படி பைப்பை திறந்து விட்டா தண்ணி பொத்துக்கிட்டு ஊத்துமோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு வருஷம் ஃபுல்லா அவங்க படிக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, புத்தகத்துல ஒரு லைனை பார்த்தாலும் அவங்களுக்கு அதுல அதோடைய கருத்து வந்து நல்லபடியா புரிஞ்சு டக்குன்னு வெளில வந்துருமா. சோ எடுத்த உடனே குழந்தைங்களை வந்து படி, எல்லா பெற்றோர்களுக்கும் இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்னா, என் குழந்தை படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், நாலு பேருக்கு நல்லா கெத்தா இருக்கணும். அது எவ்வளவு தவறு தெரியுமா? என்கிட்ட கூட இப்ப ரீசெண்டா ஒருத்தவங்க கவுன்சிலிங் வந்தாங்க. நிறைய பேர் தன்னுடைய குழந்தைங்களுக்காக கவுன்சிலிங் வருவாங்க. அப்ப அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, படிக்கிறதே இல்லை. எனக்கு எப்படி இருக்கும்னா, அது ஒரு கவலையான்னு தோணும். அது ஒரு கவலையா? ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் என் குழந்தைங்க படிக்கிறத பத்தி நான் யோசிச்சது இல்லை, உண்மையாவே யோசிச்சது கிடையாது. என் குழந்தைங்க ஆன்மீகத்துல சிறந்து இருக்கணும்ப்பா. ஏன்னா அதுதானே உண்மை, அதுதானே உண்மை. ஒரு ஆத்மா அதை தானே கத்துக்கணும். அது அதுக்கப்புறம் படிச்சிரும், அது கடவுள் பார்த்துப்பாரு. அதை படிக்க வைக்கிறதால கடவுள் பார்த்துப்பாரு. சோ யாராவது இப்படி குறை சொல்லும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும். ஐயோ இந்த குழந்தை பாவம். ஒருத்தவங்க சொல்றாங்க, டென்த் படிக்கிற பசங்க, டுவெல்த் படிக்கிற பசங்க எல்லாம் கவுன்சிலிங் வந்திருக்காங்க. சோ பாருங்க, படிக்கிறதுக்கே நேரம் கிடையாது. ஸ்கூலுக்கு போனா ஃபுல்லா டெஸ்ட் தானா, டெஸ்டே கொடுத்துட்டு இருந்தா நான் எங்க படிக்கிறதுன்னு குழந்தைங்க கேள்வி கேட்கறாங்க. வீட்டுல இருக்க பேரண்ட்ஸ் வந்துட்டு என் குழந்தைக்கு பொறுப்பே இல்லைன்னு சொல்றாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது பக்கு பக்குன்னு இருக்கு. எப்படி இருக்கு அப்படின்னு நான் நான் கண்டு நான் கேட்க கூட மாட்டேன். என் குழந்தைங்களை வந்து வாயை திறந்து கேட்பனான்னு கூட எனக்கு தெரியாது. என் குரு திட்டிடுவாங்களேன்றதுக்காக வேணா நான் கேட்பேன், என்னம்மா படிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிலாம் தருவேன். ஆனா எனக்கு அதுல ஒரு கவலையே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் தானே. படிச்சு ஒரு விஷயத்த மனப்பாடம் பண்ணி எழுதி அதுல மார்க் வாங்குறாங்க வாங்கலன்றது எனக்கு ஒரு விஷயமே இல்லை. ஏன்னா அது கடவுள் தெரியும். என்ன பொறுத்த கடவுளை பிடிக்கணும். ஆன்மீகத்துல ஒரு குழந்தை சிறந்து விளங்கணும், நல்லவங்களா இருக்கணும். அது இருந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்கா கடவுள் பார்த்துப்பாரு. அவனை எதுக்காக படைச்சாங்கன்னு இறைவனுக்கு தானே தெரியும், நமக்கு எப்படி தெரியும்? அவனுக்கு என்ன வேணும், என்ன கல்வியை கொடுக்கணும், அவனை எந்த இடத்துல போடணும், எந்த விஷயத்த நாலு பேருக்கு பரப்பணும், அவனை எப்படி கருவியை பயன்படுத்தணும், இது எல்லாமே இறைவனுக்கு தானே தெரியும். எனக்கு என்ன தெரியும்? சோ amma எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. முதல்ல அந்த குழந்தைங்களுக்கு ஜபம், தியானம், ஆஹ் சில ஆன்மீக கதைகளை சொல்லி கொடுங்க, நிறைய உபதேசங்கள் எல்லாம் கேட்க சொல்லுங்க, அதெல்லாம் பண்ணுங்க முதல்ல. அது பண்ணி அந்த குழந்தைங்க சாதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாலே, சாதனை அப்படின்னா என்னது, இதுதான் இந்த ஜபம் தியானம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பண்ணும்போது அந்த சாதனைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பிராக்டிஸ், ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணும்போது அவனுடைய மூளை அறிவு வேகமா வேலை செய்யுன்றாங்க. அவன் புத்தகத்துல ஒரு தடவை படிச்சாலே அருவி மாதிரி கொட்டுன்றாங்க அறிவு. இதுக்கு மேல என்ன வேணும்? அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸை சொல்லி தரும்போது அவங்களுடைய அறிவு வந்து நல்லா வேலை செய்யுமா, அப்போ அவங்களால ஈஸியா படிக்க முடியுமா. இப்போ ஒரு கேள்வி வரும், எனக்கு அந்த கேள்வி வந்துச்சு, ஒரு கேள்வி வரலாம். என்ன அப்படின்னா, இப்போ யோகானந்தர் எடுத்துக்கோங்க, அவர் ஆன்மீகத்தில் எவ்வளவு பெரிய ஒரு மகான். ஆனா அவரு வந்து எப்படி படிச்சாரு அப்படின்னா ஜஸ்ட் பாஸ் தான் ஆனாரு. அப்புறம் நம்மளுக்கு ஒரு கேள்வி வரும், அவரும் தானே ஆன்மீகத்துல எல்லா மெடிடேஷன் எல்லாம் பண்ணாரு, ஆனா அவர் எப்படி வந்து கம்மி மார்க் எடுத்தார், ஜஸ்ட் பாஸ் தான் ஆனாருன்னு ஒரு கேள்வி எனக்கே வந்துச்சு. அப்போ எனக்குள்ள இருந்து ஒரு மெசேஜ் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, அவர் பிரேம பக்தியில இருந்தாரு, கடவுள் தான் உலகம் உயிருன்னு இருந்தாரு. அப்போ அவர் கடவுள் மேலதான் அதிகமான அந்த ஈர்ப்பு, அதை அடையணுன்றதுலதான் ஈர்ப்பு இருந்ததுனால இதுல வந்து பாஸ், கடவுள் வந்து பாஸ் பண்ணி விட்டுட்டாரு. அதுல படிச்சு நல்லா மார்க் எடுக்கணும்ன்ற தாட் எல்லாம் இல்ல. ஆனா பிரேம பக்தியில இருந்ததுனால இறைவனே வேணும்னு அடம் பிடிக்கிறது வேற. ஆனா நம்ம குழந்தைங்க அப்படி பண்ண போறது இல்ல. அப்படி பண்ணா சந்தோஷம் தான், ஆனா அப்படி இல்ல. amma என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நார்மலா பண்ணக்கூடிய மெடிடேஷன், பிரேம பக்தியில வந்துட்டு கடவுளை அட்டம் பிடிச்சி கேட்பாங்க எனக்கு கடவுள் வேணும்னு. பட் நம்ம நார்மல் சாதனைகள் செய்யறது எப்படின்னா, அங்க அடம் பிடிக்கிறதெல்லாம் இல்ல. அழகா, ஓ கடவுள் அப்படியா, ஓ கடவுள் இப்படியா, சரி ஓகே, ஓ இப்படி நல்ல பிள்ளையா நடந்துக்கணுமா நம்ம, ஓ மெடிடேஷன் பண்ணுமா நல்லா இருக்கு, ஜபம் பண்ணுமா பண்றேன், அதாவது இதெல்லாம் அழகா பண்ணக்கூடியது. அடம் பிடிச்சி அப்படின்றத தாண்டி இதெல்லாம் ஒரு சாதனை, ஒரு ஸ்பிரிச்சுவல் அழகான பிராக்டிஸ். அப்போ அந்த பிராக்டிஸ் பண்ணும்போது அந்த குழந்தைங்களால நல்லபடியா படிக்க முடியும். ஓகேவா? இந்த கேள்வி வந்துடுச்சு அப்படின்னா அதற்கு ஒரு பதில்ன்றதுக்காக நான் சொல்லியிருந்தேன். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம்.
பக்தர்: amma, மலப்புரத்திலிருந்து வருகிறார் இவர். இயற்கை பாதுகாப்புதான் இவரது முழுநேர வேலை. ஆலய குளங்களை, காவுகளை தோப்பு காப்பதில் இவரைப் போல் சிலர் ஈடுபட்டுள்ளனர். இளைஞர் பணிவுடன் கைகூப்பினார். amma, நமக்கு சிறிய இடமே இருக்கிறது. அதில் இங்குள்ள பிள்ளைகள் வாழை, தென்னை மற்றும் பூச்செடிகளை வைத்து வளர்த்து வருகிறார்கள். கைகளை கழுவிய பின் amma கோயில் மண்டபத்தை நோக்கி நடந்தார். பக்தர்களும் அம்மாவை பின்தொடர்ந்தனர். இளைஞர்: எல்லா சுக சௌகரியங்களும் இருந்த போதும் மக்கள் மிகவும் துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர். அது ஏன் amma? சுகத்தை எங்கே தேடுவது? amma: உண்மைதான். இன்று உலகிலுள்ள பெரும்பாலான மக்களுக்கு அமைதியும் நிம்மதியும் இல்லை. பெரிய மாளிகையை கட்டி அதற்குள் தற்கொலை செய்து கொள்வார்கள். மாளிகைகளும் சொத்தும் பிற சுக சௌகரியங்களும் மதுவுமே ஆனந்தம் தருகிறது என்றால் இப்படி துயரத்தில் மூழ்கி இறக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படியாயின் நிச்சயமாக இவற்றில் ஆனந்தம் இல்லை. அமைதியும் நிம்மதியும் மனதை ஆதாரமாக கொண்டவை. மனம் என்றால் என்ன? எங்கிருந்து அதன் தோற்றம்? வாழ்வின் லட்சியம் என்ன? வாழ்க்கை என்றால் என்ன? எப்படி வாழ வேண்டும் என்பதையெல்லாம் நாம் புரிந்து கொள்வதில்லை. அதை புரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ்ந்தால் பின் அமைதியை தேடி எங்கும் அலைய வேண்டாம். இன்று அனைவரும் அமைதியையும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடுகின்றனர். அம்மாவுக்கு ஒரு கதை நினைவிற்கு வருகிறது.
ஸோ இப்போ இதில் பார்த்துருப்பீங்க, ஒரு வாழ்க்கையில இது அடைஞ்சா எனக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க, அதை அடையிறாங்க. ஆனா அதுல உண்மையான சந்தோஷம் கிடைச்சிருச்சான்னு கேட்டா இல்லை. ஆஹ் மாட மாளிகைகள் கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம் கிடைக்கும், பணம் கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம் கிடைக்கும், மனைவி கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம் கிடைக்கும், குழந்தை கிடைச்சிருச்சுன்னா சந்தோஷம் கிடைக்கும். ஆனா எல்லாம் கிடைச்சும் கவலைப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு நிம்மதி இருக்கா? சரி, இப்போ ஒரு கேள்வி வரலாம். amma சொல்றாங்க மாட மாளிகைகள் கிடைச்சிருச்சு அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு வந்து சந்தோஷம் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது அப்படின்ட்டு. உடனே எல்லாரும் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, amma அப்ப எங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டா சந்தோஷம் கிடைக்கும்ல அப்படின்னு. எல்லாத்தையுமே கொடுத்தாலும் சந்தோஷம் கிடைக்காது. எப்படி அப்படின்னா எக்ஸாம்பிள் சொல்லலாம். உன்னுடைய எண்ணம் வேற, உன்னை சுத்தி இருக்கிறவங்களுடைய எண்ணம் வேற. நீ உன் மனைவி கிட்ட ஒரு விஷயம் எதிர்பார்ப்ப, உன் மனைவி உன்கிட்ட ஒரு விஷயம் எதிர்பார்ப்பாங்க. உன் குழந்தைகிட்ட நீ ஒண்ணு எதிர்பார்ப்ப, அந்த குழந்தை உன்கிட்ட ஒரு விஷயம் எதிர்பார்க்கும். அப்போ எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் நம்மள அறியாமையே வரதுனால துன்பம் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். ஓகேவா? ஆசை அப்படின்னு இருந்தாலே துன்பம் நிச்சயமாக இருக்கும்.
ஓகே, அப்ப அந்த பற்றில்லாத நிலை, ஓகேவா? அந்த பற்றில்லாத நிலை இருக்கும் போதுதான் அந்த துன்பம் அப்படின்றது இருக்காது. எப்ப பற்று இல்லாம இருக்கும்? ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கும் போதுதான் பற்று இல்லாம வாழ முடியும். இல்லைன்னா பற்று வரும். நீங்க நினைக்கல எனக்கெல்லாம் பற்று இல்லை, நான் யார் மேலேயும் பெரிய அஃபெக்ஷன்லாம் எனக்கு கிடையாது. ஆனா யாராவது உங்களை திட்டிட்டாங்க அப்படின்னா அழுக வந்துடும், கவலை வந்துடும். அப்ப பற்று இருக்குதானே? பற்று அப்படின்றது அன்பு மட்டும் இல்லை. யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசி நீங்க கோவப்பட்டாலும் அது ஒரு விதமான பற்று தான். அப்போ அந்த பற்று அப்படின்ற பிணைப்புக்குள்ள நம்ம இருக்கிற வரைக்கும், ஆசை அப்படின்ற ஒரு உணர்வு நமக்குள்ள இருக்கிற வரைக்கும் நமக்கு நிச்சயமாக துன்பம் துரத்தி கொண்டே இருக்கும். அப்ப அம்மா என்ன சொல்றாங்க, முதல்ல எதற்கு பிறந்தோம், எப்படி வாழணும், இத முதல்ல கத்துக்கணும்னு சொல்றாங்க. இப்ப அம்மாவுக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வருதா, அது என்னன்னு கேட்கலாம்.
ஒரு பாட்டி தெருவில் மிக கவனமாக எதையோ தேடிக் கொண்டிருந்தார். அவ்வழியே வந்த ஒரு மனிதர், பாட்டி என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். என் தோடு காணாமல் போய்விட்டது, அதை தேடுகிறேன் என்று பாட்டி பதிலளித்தார். பாட்டிக்கு உதவ நினைத்து அவரும் தேட ஆரம்பித்தார். எவ்வளவு தேடிய பிறகும் தோடு கிடைக்கவில்லை. வந்தவர் பாட்டியிடம், எந்த இடத்தில் தோடு விழுந்தது என்று தெரியுமா என்று கேட்டார். பாட்டி, மகனே, அது அறைக்குள் எங்கோ விழுந்தது என்று பதிலளித்தார். பாட்டி சொன்னதை கேட்ட அவருக்கு கோபம் வந்தது. விழுந்த இடத்தில் தேடாமல் தெருவில் வந்து தேடினால் எப்படி கிடைக்கும் என்று கேட்டார். பாட்டி, மகனே, அறைக்குள் இருட்டாக இருக்கிறது, இங்கு நல்ல வெளிச்சம் இருக்கிறதல்லவா, அதனால்தான் இங்கு தேட முடிவு செய்தேன் என்றார். மகனே, இந்த பாட்டியை போன்றவர்கள் நாம் வாழ்வில் அமைதியை அனுபவிக்க வேண்டுமென்றால் அதன் உண்மையான இருப்பிடம் எது என்று அறிந்து கொண்டு அங்கு தேட வேண்டும். வெளி உலகத்திலிருந்து அமைதியை பெற முடியாது. அமைதியும் நிம்மதியும் மனதை சார்ந்தவை.
ஓகே, சோ இப்ப இந்த ஸ்டோரி கேட்டீங்க இல்லையா? இப்ப அம்மா லாஸ்டா ஒரு பாயிண்ட்ல முடிச்சிருக்காங்க பாருங்க, அமைதியும் நிம்மதியும் மனதை சார்ந்தவை. ஒண்ணுமே இல்ல, அம்மா சொல்லிட்டாங்க மனசை சார்ந்ததுதான் எல்லாமே. அந்த மனசை பக்குவப்படுத்து, அந்த மனசை நீ பக்குவப்படுத்திட்ட அப்படின்னா உனக்கு அமைதி கிடைச்சிரும். ஓகேவா? சோ அப்ப அந்த மனதை வந்து எப்படி வந்து நம்ம பக்குவமாக்கணும்? சந்தோஷம் வந்தாலும் அதை அழகா ஏத்துக்கணும், ரொம்ப பெருமை பீத்திக்க கூடாது, ரொம்ப அப்படியே நான் தான் பெருசுன்னு நினைச்சுக்க கூடாது. கவலை வந்தாலும் அது இறைவனுடைய செயல்னு சொல்லிட்டு அதையும் அக்செப்ட் பண்ணணும். அந்த மனசை பக்குவமா ஹேண்டில் பண்ணணும். கரெக்டா இப்ப பூரி போடணும் அப்படின்னா நல்லா மாவை வந்து கரெக்டா பிசைஞ்சாதான் பூரி உப்பு, இல்லைன்னா உப்பவே உப்பாது. கரெக்ட் தானே? பக்குவமா இருக்கணும். அந்த மாதிரி உன்னுடைய மனசை நீ பக்குவப்படுத்தணும். அதிகமாவும் தண்ணி ஊத்திடக்கூடாது, கம்மியாவும் தண்ணி ஊத்திடக்கூடாது. அப்பதானே பூரி நல்லா வரும். அதே மாதிரிதான் இதுவும். மனசை வந்து ஓவராவும் சந்தோஷத்துக்கு இது பண்ணிட்ட அப்படின்னா அந்த சந்தோஷம் கிடைக்கலன்னா கவலையாயிடும். அதே மாதிரி ஓவராவும் நம்ம துக்கத்துல வந்து விட்டுறக்கூடாது. மனசை வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். உணர்வுகள் வரும் தான், அந்த உணர்வுகளை நம்ம சரியா மெயின்டைன் பண்ணிக்கணும்.
யாகங்களின் பயன்கள். இளைஞர்: சமீபத்தில் ஒரு யாகம் நடந்தது. அதை எதிர்த்து பலர் பேசுவதை கேட்டேன். தெய்வத்திற்காக பணத்தை வீணாக செலவிடுவதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். amma: உண்மையே. ஒரு யாகம் நடத்திய போது தெய்வத்தின் பெயரில் எதற்காக இப்படி வீண் செலவு செய்கிறார்கள் என்று கேட்பதை அறிந்தேன். மகனே, தெய்வத்திற்கு யாகம் தேவையில்லை. யாகங்கள் நடத்துவதால் மனிதர்களுக்கே நலன் விளைகிறது. இதனால் சுற்றுப்புறம் தூய்மையாகிறது. நஸ்யம் ஆயுர்வேத சிகிச்சை முறை செய்து உள்ளே இருக்கும் சளி போன்றவற்றை வெளியேற்றுவது போல் ஹோமாக்னியில் இருந்து கிளம்பும் புகை சுற்றுப்புறத்தை தூய்மையாக்குகிறது. ஹோமம், யாகம் போன்றவற்றிற்காக அதிக பணம் செலவிடுமாறு amma சொல்லவில்லை. தங்கம், வெள்ளி போன்றவற்றை வேள்வி தீயில் இடவேண்டிய அவசியமில்லை. அதே சமயம் அதன் பின்னால் மற்றொரு தத்துவம் இருக்கிறது. நம் மனம் பற்று வைத்துள்ள பொருள்களை வேள்வி தீயில் இடுவதன் மூலம் நமக்கு அவற்றின் மீதுள்ள பற்றின்மையை காட்டுகிறது. நம் அகந்தையை இறை அன்பில் அர்ப்பிக்கும் போதுதான் மிகவும் உயர்ந்த சிறந்த யாகம் நடக்கிறது. அதுதான் உண்மையான ஞானமாகும். நான் என்னுடையது என்ற நினைவை துறந்து அனைத்தையும் ஒரே மெய்ப்பொருளாக இறைவனை காண இயல வேண்டும். தனக்கு அந்நியமாக ஒன்றுமில்லை என்பதை உணர வேண்டும். அகந்தையை அர்ப்பிப்பு அர்ப்பிப்பதன் மூலம் நாம் பூரண நிலையை அடைகிறோம்.
ஸோ இப்போ amma சொன்னது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். இப்போ பாருங்க, யாகம் வளர்க்கறதுனால நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்றாங்க. முக்கியமான பாயிண்ட்ஸ் எடுத்துக்கலாம். ரெண்டாவது, சுற்றுப்புற சூழல் வந்து தூய்மையாகுன்றாங்க. மேபி அந்த பாக்டீரியாஸ் நம்மளை சுத்தி அந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் அந்த யாகத்தின் மூலமா வந்துட்டு சரியாகும் அப்படின்றாங்க. ஸோ யாகத்துடைய உள் நோக்கம் என்ன அப்படின்னா இந்த மருத்துவ குணம். அடுத்தது, யாகத்துல இப்ப அந்த காலத்துலலாம் வந்துட்டு நகைகள் வெள்ளிலாம் போடுவாங்க. ரீசன் என்ன அப்படின்னா, எனக்கு இதெல்லாம் எதுவுமே வேணாம் இறைவி, இதெல்லாம் நீ எடுத்துக்கோ, எனக்கு நீ தான் வேணும், எனக்கு எதுக்கு இந்த வெள்ளி, நான் இதை போட்டு என்ன பண்ண போறேன், உனக்கே கொடுத்துறேன், யாகத்துல நெருப்பு தானே நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்கறதான் அந்த மனப்பான்மையில கொடுக்கறதான். பட் அது இல்லாதவங்க என்ன பண்ணலாம், அதெல்லாம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. amma என்ன சொல்றாங்க, நீ அதெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உன்னால முடியல அப்படின்னா சுற்றுப்புற சூழ்நிலைக்காக நம்ம இதை யாகம் வளர்க்குறோம், அது இறைவனுக்காக இல்லை, நமக்காக தான். ஆனா அதையும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா, சரி செடி வச்சு நட்டு அந்த மரத்தை வள தண்ணி ஊத்தி வளர்த்து விடு, அதன் மூலமா ஒரு சுற்றுப்புற தூய்மை அடையும் இல்லையா? நான் இதையும் செய்ய மாட்டேன் அதையும் செய்ய மாட்டேன்னா என்ன? சோ செலவு அதிகமா செலவு பண்ணி கடவுளை நீ கும்பிடணும்னு கடவுள் கேட்கவே இல்லை. அதோடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கோ. யாகம் வளர்க்கும் போது அதன் மூலமா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கிறது, நல்ல பயன் கிடைக்கிறது, ஓகேவா? அது மட்டும் இல்லாம நம்ம பற்று இல்லாத தன்மைக்கு வரணுன்றதுக்காக தான் அந்த காலத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யாகத்துல எல்லாத்தையும் தூக்கி போடுவாங்களாம். எனக்கு இதெல்லாம் வேண்டாம் இறைவா, இதெல்லாம் நீயே வச்சுக்கோ, எனக்கு இது வேண்டாம், நீயே வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, நீயே வச்சுக்கோ, எனக்கு நீ தான் வேணும், எனக்கு நீ தான் வேணும் அப்படின்றாங்க பாருங்களேன். அதுதான் அந்த ஒரு மனநிலையில கொடுக்குறாங்க பாருங்க. அப்ப நம்ம தீயில என்ன வேணாலும் போடலாம்.
ஓகேவா? ஆனா இப்ப அந்த மனநிலை யாருக்காவது இருக்கா? அப்படிலாம் கிடையாது. யாகத்துல போட்டா நல்லதுன்றாங்கப்பா, நீ ஒரு பவுன் போட்டா உனக்கு பத்து பவுன் சேரும், அதுக்காகவே போடுவாங்க. அது ஒரு சுயநலம். அப்படிலாம் சேராது, அது தேவையும் கிடையாது. கடவுள் அப்படிலாம் கொடுத்துட மாட்டாரு. ஓகேவா? கரெக்டா நடந்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம எப்படி நம்ம கர்மாக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம நல்லபடியா நடக்கும். சோ கடவுளை பிடிக்கிறவங்களுக்கு இறைவனே அந்த கர்மாவை கழிச்சு நல்லது செய்வார். ஓகே, சோ அதை சொல்றாங்க amma. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
நாட்டில் நடக்கும் யாகங்களை பற்றி சொல்வதென்றால் அவற்றை செய்பவர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் அவற்றால் நலன் விளைகிறது. ஹோமம் போன்றவற்றை செய்ய முடியவில்லை என்றால் மருந்து செடிகளையும் மரங்களையும் நட்டு வளர்க்க முயற்சி செய்ய வேண்டும். அவை சுற்றுப்புறத்தை தூய்மையாக்கும். மருந்து செடிகளை தழுவி வருகின்ற காற்றை சுவாசிப்பதன் மூலம் பல நோய்கள் வராமல் தடுக்கலாம். இன்று மனிதர்கள் கோணல் புத்திக்காரர்களாக இருக்கிறார்கள். ஒரு செடியை நட்டு வளர்க்க அவர்களுக்கு பொறுமை இல்லை. இருக்கும் மரங்களை வெட்டி விற்று பணமாக்க விரைகின்றனர். இன்று தோப்பு, குளம் போன்றவற்றை காண முடியவில்லை. வனங்களை வெட்டி பாழாக்கி விவசாய பூமியாக்கி விட்டார்கள். இவற்றால் இயற்கை நிதிகளிலும் மாற்றங்கள் வந்துவிட்டன. தேவையான போது மழை பெய்வதில்லை, வெயில் இல்லை. சுற்றுப்புறம் முழுவதும் அசுத்தமாகிவிட்டது. மனிதன் மனிதனை அறியாமல் வாழ்கிறான். தனது உடலுக்காக மட்டும் வாழ்கிறான். உடலுக்கு சைத்தன்யம் அளிக்கும் ஆத்மாவை அவன் மறந்து போகிறான். யாகங்கள், ஹோமங்கள் போன்றவற்றை நடத்தி பணத்தை ஏன் அனாவசியமாக செலவு செய்ய வேண்டும்? தெய்வத்திற்கு யக்ஞம், ஹோமம் போன்றவை எதற்கு என்றெல்லாம் கேள்விகள் கேட்பவர்களுக்கு சந்திரனிலிருந்து ஒரு பிடி மண் கொண்டு வருவதற்காக கோடிக்கணக்கில் பணம் செலவிடுவது குற்றமாக தோன்றவில்லை. யக்ஞங்கள், ஹோமங்கள் போன்றவற்றால் நமக்குதான் பலன் ஏற்படுகிறது. வீட்டின் பூஜையறையில் விளக்கு ஏற்றி வைப்பதை இன்றுள்ளவர்கள் அலட்சியம் செய்கின்றனர். ஆனால் அதிலிருந்து வரும் புகை சுற்றுப்புறத்தை தூய்மையாக்குகிறது. சந்தி வேளைகளில் சுற்றுப்புறத்தில் அசுத்த அலைகள் நிறைந்திருக்கும். அதனால் நம் முன்னோர்கள் அந்த நேரத்தை நாம ஜபத்திற்காக ஒதுக்கி வைத்தனர். நாமம் ஜபிக்கவில்லை என்றால் உலகியல் வாசனைகள் அதிகரிக்கும். மாலை சந்தி நேரத்தில் உணவு அருந்தக்கூடாது. விஷவாயு நிறைந்துள்ள நேரம் அது. நோய் ஏற்படும். மாலை சந்தி நேரம் ஹிரண்யனை கொன்ற நேரம் என்று சொல்வர். அதாவது அகந்தை அதிகமாக செயல்படும் நேரம் அது. இறைவனை அடைக்கலம் புகுவதன் மூலம் மட்டுமே அகந்தையை அழிக்க முடியும். ஆனால் இன்றோ மக்கள் சந்தி நேரத்தில் தொலைக்காட்சி பார்க்கிறார்கள். இல்லாவிடில் சினிமா பாட்டு கேட்கிறார்கள்.
சோ இப்ப இதுல இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? விளக்கேத்துறது அவ்வளோ நல்லது. அந்த டைம்ல நம்மளை சுத்தி இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் ரிமூவ் ஆகும்னு சொல்றாங்க.
ஈவினிங் டைம்ல நம்ம நாம ஜபம் பண்ணணுமா, ஏன்னா இல்லைன்னா நம்மளுடைய எண்ணங்கள் வந்து இந்த உலக சம்பந்தப்பட்டதுக்கு போயிடும்ன்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாலை நேரத்துல நம்மளுடைய அகங்காரம், ஆணவம் இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நேரமா. சோ இந்த மாதிரி டைம்ல நம்ம ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் பண்றது ரொம்ப நல்லதுன்னு அம்மா சொல்றாங்க. இன்னொரு விஷயம் பாருங்க, அம்மாவுடைய பாயிண்ட் ரொம்ப நல்லா இருந்தது. யாகம் வளர்க்கறதெல்லாம் குறை சொல்லிட்டு வேணான்னு ஒதுக்குறாங்களே, அப்ப இங்க இருந்து கோடிக்கணக்குல செலவு பண்ணி நிலாவில இருந்து ஒரு புடி மண் எடுத்துட்டு வர்றது தப்பா இல்லையா? தப்புன்னு அம்மா சொல்லல, எதையுமே இங்க வந்து அம்மா வந்து தப்புன்னு கேட்கல. அதை ஏன் நீ அப்போ நீ கம்பேர் பண்ணு, இது நம்மளுடைய நன்மைக்காக நம்மளுடைய சுற்றுப்புற சூழ்நிலை வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக ஒரு ஆயிரம் ரூபாய் செலவு வச்சு நீ பண்றேன்னு வச்சுப்போமே, ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நீ பண்ற, இது உனக்கு தப்பா தெரியுது. ஆனா ஒரு புடி மண் எடுத்துட்டு வர்றது கோடிக்கணக்குல வந்து செலவு பண்றாங்கல்ல, அது உனக்கு தப்பா தெரியலையா? கரெக்டா? அம்மா என்ன சொல்றாங்க, முதல்ல எதையுமே கெஸ் பண்ணாதன்றாங்க. இதுல இருந்து நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, எதையுமே உன் வாயை திறந்து நல்லது கெட்டதுன்னு சொல்லாத. முதல்ல உனக்கு அதை பத்தி ஒன்னும் தெரியல, முதல்ல அது என்னன்னு தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அனலைஸ் பண்ணு. தெரியறதுக்கு முன்னாடியே நீ அதை பத்தி எதுவும் பேச. சோ நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு ஏன் வம்பு, இது சரி இது தப்புன்னு நம்ம ஏன் நம்மளே எவ்வளவோ தப்பு வச்சிருக்கோம், நம்மளே அதெல்லாம் முதல்ல திருத்தி அதை முதல்ல சரி பண்ணுவோம். அதுக்கப்புறம் இந்த சமூக நலன் விஷயமா நம்ம நிறைய விஷயங்கள் புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பேசலாம். எதையும் ஜட்ஜ் பண்ணாதன்னு சொல்றாங்க. எதையுமே ஜட்ஜ் பண்ணாத, இதுதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஏன் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு எதையுமே ஜட்ஜ் பண்ண வேண்டாம். ஆசையா இருக்கா இல்ல ஒரு குழப்பமா இருக்கா, அது என்னன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கலாம், ஆராய்ஞ்சி தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இந்த புக்ஸ் படிச்சாலே தெரிஞ்சிட போகுது. அடுத்தது பார்க்கலாம்.
இன்று எத்தனை வீடுகளில் பூஜை அறை இருக்கிறது? பழங்காலத்தில் வீடு கட்டும்போது பூஜை அறைக்கு அறைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இன்று மாடிப்படிகளின் கீழே இறைவனுக்கு இடம் கொடுக்கிறார்கள். இதயத்தில் வசிப்பவனான இறைவனுக்கு நம்முடைய வீட்டின் இதய பாகத்தை கொடுக்கும் மனம் நமக்கு வேண்டும். அது இறைவனிடம் நமக்குள்ள உறவை, அன்பை காட்டுகிறது. இறைவனுக்கு ஒன்றும் தேவையில்லை. அவருக்கு நம்மிடமிருந்து எதுவும் வேண்டாம். சூரியனுக்கு மெழுகுவர்த்தி தேவையா? இருட்டில் வாழும் நமக்கு தானே வெளிச்சம் தேவை. நதியின் தாகம் தீர அதற்கு தண்ணீர் கொடுக்க வேண்டுமா? இறைவனை அடைக்கலம் புகுவதால் நமது மனம்தான் தூய்மையடைகிறது. களங்கமற்ற மனம் இருந்தால் எப்போதும் ஆனந்தமே. இறைவனிடம் அனைத்தையும் சமர்ப்பிப்பதால் நமக்குத்தான் அமைதி கிடைக்கிறது. ஆனால் இறைவனுக்கு எவையெல்லாமோ வேண்டும் என்பது போல் நமது செயல்கள் அமைகின்றன. இறைவன் எல்லாம் வல்லவர், எங்கும் நிறைந்தவர். ஆனால் அவரை களங்கமற்ற மனதால் தான் காண முடியும். கலங்கிய நீரில் சூரியனின் பிரதிபிம்பம் தெரிவதில்லை. தெளிந்த நீரில் சூரியனின் பிரதிபிம்பத்தை நன்கு காணலாம். நாம் இறை தத்துவத்தை புரிந்து கொண்டு வாழும்போது நமக்கும் பிறருக்கும் தூய்மையான வாழ்க்கை நடத்த முடிகிறது. வாழ்வில் அமைதியும் நிம்மதியும் அனுபவிக்க முடிகிறது. நதியில் பெருகி வரும் நீரால் நமக்குத்தான் நன்மை. அதிலுள்ள நீரை எடுத்து அருகிலுள்ள சாக்கடையை கழுவலாம். நீர் தேங்கி கிடந்த காரணத்தால் நாறும் குளத்தை வாய்க்கால் வெட்டி நதியுடன் இணைத்தால் குளத்தின் நீர் சுத்தமாகும். இறைவனுடன் உறவு கொள்வதன் மூலம் நமக்கு பரந்த இதயம் கிடைக்கிறது. அதனால் நாம் ஆத்ம தத்துவத்தை நெருங்குகிறோம், பிறருக்கு உபயோகமாகிறோம்.
ஸோ இந்த பேரால அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இறை தத்துவத்தை புரிந்து கொண்டு வாழும்போதுதான் பிறருக்கு தூய்மையான வாழ்க்கை நடத்த முடிகிறது. அதாவது முதல்ல இறைவன் என்ன சொல்லியிருக்காரு அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். இந்த புத்தகங்கள் படிச்சாலே அம்மா சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அதன்படி உன் வாழ்க்கையை வாழ். நீயா உன்னை வந்துட்டு கற்பனை பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு புலம்பிக்கிட்டுலாம் இருக்காத. அந்த காலத்துல வந்து பூஜை ரூம் எல்லாம் வந்துட்டு ஒரு வீடு கட்டாங்க அப்படின்னா மெயின் அதுதான் வாங்க. அது இல்லாம வீடு பிளானே போட மாட்டாங்க. பட் இப்ப அப்படி இருக்கா? கிச்சன் ரூம்ல ஒரு மூலையில ஒரு சாமியை வச்சுக்கிறாங்க கரெக்டா. எல் ஏன் அந்த சாமிக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, அப்பதான் நம்ம வாழ்க்கையை வந்து ஓரளவுக்காவது கரெக்டா வாழ்வோம். அந்த சண்டை சச்சரவுலாம் எதுவும் இல்லாம ஒரு மன அமைதி நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா இப்போ அதுக்கெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல. கடவுள்லாம் அப்புறம் டே எனக்கு முதல்ல பெட்ரூம் தனியா ஒரு இது போடுங்கடா, அப்புறமா சாமி இவ்வளவு பெரிய ரூம் வச்சிருக்கீங்க அப்படின்னு வாங்க சில பேர். எதுக்கு அவ்வளவு பெரிய ரூம், எதுக்கு இடம் அடைச்சிக்கிட்டு, எனக்கு கொடுங்க முதல்ல ஒரு ரூமை தனியா அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு மாறிடுச்சு இல்லையா? ஸோ அம்மா என்ன சொல்றாங்க, உன் இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு இடத்த கொடு. எப்படி வீட்டுக்கு வந்து ஒரு இடத்த கொடுக்குறியோ முதல்ல உன் இதயத்துல இறைவனுக்குன்னு ஒரு இடத்த கொடுன்றாங்க. ஸோ இறைவன் சொன்னபடி வாழ்ந்து பாரு. இறைவன் தத்துவம் என்ன சொல்லியிருக்கு, எப்படி வாழணும்னு சொல்லியிருக்காங்க, எப்படி சொல்லியிருக்காங்க, இந்த புத்தகங்கள்ல சொல்லியிருக்காங்களோ அதுதான். இந்த உபதேசம் ரத்தம் அருள்மொழியில சொல்றாங்களே அதன்படி வாழுவோம். வாழும்போது உனக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மெயின் என்ன அப்படின்னா, இப்ப இன்னைக்கு பார்த்ததுல யாரையும் ஜட்ஜ் பண்ண வேண்டாம். மாலை நேரங்கள்ல விளக்கேத்தி நம்ம வந்து பாட்டோ பஜ அதாவது பஜனையோ நாம ஜபமோ இந்த மாதிரி சில ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ் நம்ம பண்ணலாம். ஸோ அம்மா அழகா சொல்லியிருக்காங்க, இரவு நேரத்துல சாப்பிடக்கூடாது, மந்தமான ஒரு இது வந்து உருவாகுன்றாங்க. அடுத்தது மெயின் எப்படின்னா, இறைவனோட உறவு கொள்ள வேண்டும்ன்றாங்க. இறைவனோட பேசி பழகு, இறைவனோட உறவாடு. இறைவனே அப்பா அம்மா ஃப்ரெண்டுன்னு இறைவனோட உறவாடு, உன்னை உனக்கே தெரியாம அவர் சுத்தம் பண்ணிடுவாருன்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ இறைவனோட மெர்ஜ் ஆகிறதுல நம்ம கவனம் செலுத்தலாம். ஓம் அமிர்தேஸ்வர நம, ஓம் நம சிவாய. இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நாளைக்கு பார்க்கலாம். Thank you everyone.
புகழும் பதவியும் எல்லாம் கனவு போல மறைந்து போகும். மாறாதது ஒன்று மட்டும் ஜெகதம்பிகை. பந்த பாசமாயையில் மூழ்கி போகங்களை தேடி நீயும் தேவியின் திருநாமத்தை மறந்திடாதே. காளி மாதாவின் திருநாமம் தூய்மையான உள்ளத்தோடு ஆனந்தமாய் பாடி பாடி நடனமாடுவோம். ஆ, ஆ, ஆ.
அம்மா பேச்சை தொடர்ந்தார். எல்லாம் இறைவனின் விருப்பம் என்று கருதும்போது நம்முடைய பாரம்.
இதே சமயம் ஆசிரமத்திற்கு.